இனிய உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கம். இன்றைக்கி நாட்டில் பரபரப்பாக பேசுகிற ஒரு விஷயம், நடிகர் கமலஹாசன் அவர்கள் தமிழ் மொழியிலிருந்து பிறந்தது தான் கன்னடம் அப்படின்னு சொல்லி ஒரு படவிழாவில் பேசுனது பெரிய பிரச்சனையாக போயிருக்குது. அவர் சொன்னது உண்மையா? அவர் தமிழர்ன்றதுனால அப்படி சொன்னாரா? ஏதாவது தரவுகள் இருக்கா அப்படின்னு பல ஆங்கிளில் பல கோணத்தில் விசாரித்து ஆராய்ச்சி பண்ணி இந்த பதிவு போட்டிருக்கிறேன். இது முன்கூட்டியே ஒரு முடிவெடுத்து வலிந்து திணிக்கப்பட்ட ஒரு பதிவு கிடையாது. உண்மையான நேர்மையான பதிவு. என்ன இருக்கோ அது மட்டும் சொல்கிறேன். ஏன்னா தமிழன்னு சொல்கிறதுனால நானும் வந்து ஒரு சைடாக பேசுகிறேன்லாம் கிடையாது. நீங்கள் கேட்டு நீங்களே சொல்லலாம். இப்போ அவர் சொன்னதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு மொழிக்கும் சொற்கட்டு, அதை வாக்கிய அமைப்பு மிகுந்த முக்கியம். அது எப்படின்னா, இப்போ உன் பேர் என்ன அப்படின்னு தமிழில் கேட்கணும். இது ஒரு ஒரு வாக்கியம். தமிழில் எப்படி கேட்குறோம்? உன் பெயர் என்ன? இப்போ திராவிட மொழி குடும்பம்னு சொல்லப்படுகின்ற ஆறு மொழிகளில் இப்போ எப்படின்னா, கன்னடம், மலையாளம், தெலுங்கு, துளு, கூர்க், இந்த மாதிரி ஒரு ஆறு மொழிகள் வகைப்படுத்தியிருக்கிறாங்க. எல்லாத்துலேயும் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா ஒரே மாதிரி தான் வரும். இப்போ நின்று எசரேனு கன்னடாவில், உன் பேர் என்னன்ற தமிழுக்கு கன்னடாவில் கேட்டால் நின்று எசரேனு மூணு தான் வரும். இப்போ இதில் கேட்டிங்கன்னா தெலுங்கில் நீ பேர் ஏமி, அதே மூணு தான் வரும். இன்னும் போய் ஹிந்தியில் கேட்டிங்கன்னா கூட துமரா ஞாம் கியா, இப்படி தாங்க வரும். இதுக்கு பேர் தான் வாக்கிய அமைப்பு சொற்கட்டுன்னு. இதெல்லாம் ஒரே மாதிரி வருதா? இதே நீங்கள் இங்கிலீஷில் கேளுங்க, what is your name? வாட்னா என்ன, இஸ்னா இருக்கிறது, உன் பேர் என்ன, என்னவா இருக்கிறது உன் பெயர், இப்படி கேட்கணும். இப்போ இந்த மொழி வித்தியாசம் புரியுதுங்களா? சொற்கட்டமைப்பிலே உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். பெரிய ஆராய்ச்சிலாம் தேவையில்லை, இதுவே போதும்னு நினைக்கிறேன். அடுத்து சொல்லணுன்னா, எந்த ஒரு மொழிக்கும் ஒரு வேர் சொல் இருக்கும். ஒரு வார்த்தை இருந்தால் அதுக்கு வந்து வேர் சொல்லுன்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தைக்கு வேர் சொல் எதுன்னு கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சிங்கன்னா இந்த திராவிட மொழி குடும்பத்தில் இருக்கிற எல்லா மொழியில் இருக்கிற சொல்லுக்கும் வேர் சொல் தமிழில் தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. இது வந்து நான் என்ன தரவுகள், என்ன ஆதாரம், அறிவியல் அடிப்படையில்னு கேட்டிங்கன்னா இருக்குது. இதை சொன்னவர் வந்து மாமேதை கால்டுவெல். அவர் தான் வந்து இந்த ஒப்பிலக்கணம் ஒன்று எழுதி இதை நிரூபிச்சிருக்கிறார். கால்டுவெலுக்கு தமிழ் மொழிக்கு சப்போர்ட் பண்ணணும் இல்லை இதுக்காக அவருக்கு எதனா நிர்பந்தமோ எதுவும் கிடையாது. அறிவின் அடிப்படையிலும் நியாய உணர்ச்சியிலும் எழுதியிருக்கிறார். அவர் வந்து இதை அதனால எந்த லாபமும் கிடையாது. அவர் தமிழ் மொழி சார்ந்தவரும் கிடையாது. வெறும் நியாயபூர்வமாக எழுதிக்கிறார். லண்டனில் வெளியிட்டார் இந்த புத்தகத்தை. அது வந்து இன்றைக்கி வரைக்கும் யாரை எதிர்த்தோ அதில் பிழையினோ அது தவறுனோ சொல்லி நிரூபிக்க முடியாத ஆதாரபூர்வமான அறிவியல் பூர்வமான நூல். அதை நீங்கள் வாசித்தா தெரியும். இது பார்த்தீங்கன்னா வேர் சொல்ல அவர் ஒரு மொழி இலக்கணம் எழுதணும்னா ஒரு மொழியில் எழுதிடலாம். ஒப்பு இலக்கணம் எழுதுனா மிகப்பெரிய பேராற்றல் வேணும்.
அவர் வந்து ஒரு இந்த திராவிட மொழிகள் குடும்பத்தை பன்னெண்டு மொழி கண்டுபிடிச்சார். முதல்ல ஆறுன்னு நான் சொன்னேன் இல்லையா, தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், துளு, கூர்க்குன்னு சொன்னேன் இல்லையா. இதெல்லாம் செப்பமுற்ற மொழிகள். செப்பமுற்ற மொழிகள்னால் வரி வடிவம், இலக்கிய வடிவம், இலக்கண வடிவம் உள்ள வளர்ந்த மொழிகள். வளராத மொழிகள் ஆறு இருக்காம், அதுவும் அவர் தான் கண்டுபிடிச்சி சொன்னார். இப்போ சத்தீஸ்கரில் இருக்கிற கோண்டு மொழி திராவிட மொழியாம். இன்னும் கோதம், பௌத்தம் இப்படிலாம் நிறைய மொழி சொல்லியிருக்கிறார். பாகிஸ்தானில் சிந்து தமிழ் நாகரிகம் இருந்த இடத்துல ஒரு திராவிட மொழி பேசப்படுதான். இதெல்லாம் அவர் தான் கண்டுபிடிச்சி சொன்னார். எதன் அடிப்படையில் சொல்கிறாரு? ஒப்பிலக்கணம்னா அனைத்து மொழிகளையும் வந்து இலக்கண ரீதியாகவும் ஒப்புமைப்படுத்தி பார்க்கணும், வேர்ச்சொல் சொல் ஆராய்ச்சியும் பண்ணியும் ஒப்புமைப்படுத்தி பார்க்கணும். அதுக்கு எல்லா மொழியிலும் பாண்டித்துவம் வேணும். அது அவரால் தான் முடிஞ்சது. அவருக்கு முன்னையும் யாரும் பண்ண முடியல, பின்னையும் பண்ண முடியல. அவர் தான் இந்த திராவிட மொழி குடும்பம்னு ஆதாரபூர்வமாக நிரூபித்தார். அவருக்கு முன்னாடி எல்லிஸ் தெலுங்கு தமிழை வந்து ஒப்பீடு செஞ்சு அவரும் திராவிட மொழின்ற விஷயத்தை பயன்படுத்திக்கிறார். அவங்களுக்கு எந்த விதமான உள்நோக்கமும் கிடையாதுங்க. அவங்களுக்கு தேவை மொழி ஆராய்ச்சி. அவர் ஏற்கனவே ஐரோப்பாவிலையும் இந்த மொழி ஆராய்ச்சி பண்ணிக்கிறார். ஐரோப்பிய மொழிகளெல்லாம் ஒப்புமைப்படுத்தி லத்தீன் தான் தாய்மொழின்னு கண்டுபிடிச்சிக்கிறார். பல்வேறு மொழி குடும்பங்கள் இருக்குது. அதனால் இந்த மொழி ஆராய்ச்சி பண்ணணும்னா, இந்த ஒப்பு இலக்கணம் எழுதணும்னா உங்களுக்கு வந்து பேராற்றல் வேணும். அது வந்து அவரால் சாத்தியப்பட்டுச்சு. தமிழ் அன்னைக்கு அவர் சூட்டிய அணிகலன் அந்த புத்தகம். அது வரைக்கும் சமஸ்கிருதம் தான் தாய்மொழி சொல்லியிருந்ததெல்லாம் உடைச்சி எறிஞ்சார். அவர் தான் வந்து தமிழ் அன்னை வந்து தனித்து இயங்க வல்லதுன்னு சொன்னார். அந்த விதத்தில் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். இப்போ இன்னொன்று சொல்லணும்னா, இந்த விஷயம் சொல்கிறது வந்து இதுலேருந்து இது தோணுச்சுன்னு சொல்கிறது வந்து ஒரு மொழியை உயர்த்தியோ இன்னொரு மொழியை சிறுமைப்படுத்தியோ இல்லைங்க. அறிவியல் பூர்வமாக இதுலேருந்து இது வந்து நிரூபிக்கிற விஷயம் அறிவியல் சார்ந்தது. ஒருவரை வந்து தாழ்வுபடுத்தணும், ஒரு மொழியை உயர்த்தணுன்ற கீழ்த்தரமான நோக்கம் கிடையாது. அறிவியல் பூர்வமாக சொல்லும்போது ஏற்றுக்க தான் வேணும். மொழி ஆராய்ச்சி அதுக்கு தான். தரவுகளோடு சொல்லும் போது அதுக்கு உண்டான மதிப்பை கொடுக்கணும். இப்போ வந்து மொழி அரசியல் பண்ணுறவங்களுக்கு வேணால் கோபம் வரலாம், திடீர்னு சொல்லும் போது என் மொழி பெருசு உன் மொழி பெருசுன்னு பேதம் வரலாம். ஆனால் அதெல்லாம் தாண்டி அறிவுத்தளத்தை சிந்திக்கும் போது ஒரு மொழி குடும்பம் ஒரு தாய், அதாவது ஒரு முறை எம்ஜிஆர் அவர்கள் சொன்னதாக சொன்னாங்க, கர்நாடகமும் இது சாரி மலையாளமும் தமிழும் அக்கா தங்கச்சின்னு சொல்லும் போது இல்லை அம்மா மகள்னு சொன்னாராம். அதாவது ஒன்றுலேருந்து தோணுனா அது அம்மா, அதுலேருந்து பிரிஞ்சது மகள். இப்போ த இசையில் சொல்கிறாங்களே ராகத்தில் தாய் ராகம் சேய் ராகம்னு, ஏன்னா அதுலேருந்து உருவானது இது. அது சிறுமை ஒன்றும் இல்லை, அப்படி தான் உலகத்தில் தோணும். உயிரின் தோற்ற வளர்ச்சியும் ஒன்றுலேருந்து ஒன்று வந்ததான் டார்வின்னு சொல்கிறாரு. அந்த அறிவியல் அடிப்படையில் பார்க்கும்போது தமிழ் ஒரு மூத்த மொழியின் போது அது ஒரு பெருமை தானே. அறிவுத்தளத்தை சிந்திச்சா தெளிவு கிடைக்கும். அகந்தை உணர்ச்சியில் எந்த பெருசு உந்து பெருசுன்னு போனால் அது சிறுமை தான் தரும். ரொம்ப மொழி ஆராய்ச்சிலாம் தேவையில்லைங்க. நீங்கள் சிறு சிறு விஷயங்கள் எடுங்க. உப்புன்னு எடுத்தீங்கன்னா எல்லா மொழியிலையும் தமிழ் சொன்னால் உப்பு தான் பயன்படுத்துகிறாங்க. கன்னடாலையும் தெலுங்கு எல்லாம் உப்பு தான். அதை பா அது அதே மாதிரி பல விஷயங்கள் நீங்கள் பார்க்கலாம்.
மலையாளத்தில் எல்லா எண்களும் தமிழ் பேரில் தான் இருக்குது. அது தவறு ஒன்றும் கிடையாது. அவங்க பழைய தமிழர்கள் தானே, என்ன போய் தவறு இருக்குது? ஒன்றுமே கிடையாது. ஒன்று ரெண்டு மூணு நிறைய எடுத்திங்கன்னா நூறு வரைக்கும் தமிழ் எழுத்துக்கள் தமிழ் சொல்கள் தான். ஏன்னா பூர்வ மேற்கு திசை நாடான சேர நாடு தான் அது. அதில் என்ன தவறு இருக்குது? ஒன்றும் இல்லையே. ஒன்றுலேருந்து ஒன்று வந்ததுன்னு சொல்கிறது இப்போ ஆராய்ச்சி தானே ஒழிய சிறுமைப்படுத்த இல்லை, அறிவியல் பூர்வமானது தான். நிறைய வார்த்தைகள் வந்து கன்னடா தெலுங்குல சமஸ்கிருதத்தை நீக்கிட்டு அந்த வட்டார வழக்கு சொல்ல நீக்கிட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் தான் மிஞ்சும். அடிப்படை சொல்லும்போது அது வந்து பெரும் திராவிட மொழி குடும்பத்துக்கு ஒரு பெருமை தான். இது வந்து அண்ணன் தம்பி உறவை தான் வளர்க்கும், ஒற்றுமையை தான் வளர்க்குமே ஒழிய ஒன்றுக்கு ஒன்று மாறுபட்டது கிடையாது, சிறுமைப்படுத்துறது கிடையாது, உறவை தான் வளர்க்கும். அதுக்கு தான் இந்த ஆராய்ச்சி. சரி, அதனால் கமல் அவர்கள் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை தான். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்னைக்கு கல சூழ்நிலை அரசியல் படுத்தப்படும், அதுதான் பிரச்சனை. ஒரு முக்கியமான விஷயம் பதிவு பண்ணிட்டு நிறுத்திடுறேன். அதாவது மொழின்றது ஒரு தகவல் கம்யூனிகேஷன் மட்டும்தான். ரொம்பலாம் அதை வச்சு முக்கியத்துவம் தரக்கூடாது. சும்மா அரசியலுக்காக சொல்கிறாங்கன்றதெல்லாம் சுத்த பேத்தல். மொழியை வந்து வெளியே மாதிரி காப்பாற்றணும், அப்போ தான் மொழி நிலைக்கும். மொழி வந்து நிரந்தரமான ஒன்றே கிடையாது. ஏன்னா பல classical language, Latin, Hebrew, Aramaic மாதிரி லாங்குவேஜ் எல்லாம் அழிஞ்சு காணாமே போயிடுச்சு, பேச்சு வழக்கிலே இல்லாத போயிடும். அதனால் மொழி உணர்வு வேணும், மொழி வெறி இருக்கக்கூடாது. மொழி உணர்வு இருந்தால் தான் காப்பாற்ற முடியும். அதனால் மொழிக்கு உண்டான அந்த பக்குவத்தை கொடுக்கணும். இப்போ இந்த மனிதன் கண்டுபிடிச்சதுலே மிகச்சிறந்த வெற்றி, ஆரம்ப புள்ளி வெற்றிக்கான நாகரிகத்தின் அறிவியலின் வெற்றிக்கு உச்சத்துக்கு வந்ததுக்கு ஆரம்ப புள்ளினா மொழி அறிவு தான் சொல்லணும். மொழி கண்டுபிடிச்ச பின்னாடி தான் மனிதன் தன் கருத்தை வெளிப்படுத்தணும், சமூகமாக வாழ முடிஞ்சது. பல ஆராய்ச்சிகள் பண்ணி பல விஷயங்கள் வளர்ச்சி விலங்குலேருந்து அவன் தன்னை உயர்த்திக்கிட்டது மொழி அறிவு தான். அந்த அளவுக்கு மொழிக்கு ஒரு உயர்வு உண்டு. சரி, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.